கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 31/8/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை துவாதசி. அதிகாலை 4:42 வரை, பின் தேய்பிறை திரியோதசி. பூச நட்சத்திரம் இரவு 10:14 வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். சேஷம் 2.41 நாளிகைக்கு. சித்த யோகம் 40.25 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ண சுவாமி ரங்கநாதர் திருக்கோலமாய் காட்சி. இரவு கருட வாகனத்தில் ராஜாங்க சேவை. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அவிட்ட நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். திதி திரையோதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு 2 நாளிகை 53 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் அனுகூலம், ரிஷபம் சந்தோஷம், மிதுனம் பொறுமை, கடகம் சாதனை, சிம்மம் நன்மை, கன்னி வரவு, துலாம் செலவு, விருட்சகம் முயற்சி, தனுசு ஓய்வு, மகரம் சிந்தனை, கும்பம் சாந்தம், மீனம் முன்னேற்றம்.